Good morning. பழைய பாடலுடன் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. Good morning, have a great day. இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்திருக்கு. படம் பேர் வீர திருமகன். இசையமைப்பாளர் S V M S Viswanathan Ramamurthy, பாடலாசிரியர் கண்ணதாசன். அறுபத்தி ரெண்டில் வந்த பாட்டு இன்றைக்கி கேட்கறது கூட எப்படி இருக்குது பாருங்கள். அதுதான் லெஜெண்டரி மியூசிக். அது அப்படித்தாங்க, அது உங்களுக்குலாம் புரியாதுங்க சொன்னாலும். அதை பற்றி பேசுறதுக்கு நம்மளுக்கு தெரியல அவ்வளோ, இருந்தாலும் சொல்கிறேன். Stay tune.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள். பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பார்வை நெஞ்சிலே ஆட வந்தாள், பெண் பார்வை நெஞ்சிலே ஆட வந்தாள். மேலாடை தென்றலில் ஆஹா பூவாடை வந்ததே, மேலாடை தென்றலில் ஆஹா பூவாடை வந்ததே, கையோடு வளையலும் ஜல் ஜல் ஜல், கண்ணோடு பேசவா சொல் சொல் சொல், பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தார், காணாத கண்களை காண வந்தார், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தார், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார். அச்சமா நாணமா இன்னும் வேண்டுமா, அஞ்சினால் நெஞ்சிலே காதல் தோன்றுமா, அச்சமா நாணமா இன்னும் வேண்டுமா, அஞ்சினால் நெஞ்சிலே காதல் தோன்றுமா, மிச்சமா மீதமா இந்த நாடகம், மென்மையே பெண்மையே வா வா வா, பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தார், காணாத கண்களை காண வந்தார், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தார், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார். ஆ ஆ ஆ நிலவிலே நிலவிலே செய்தி வந்ததா, உறவிலே உறவிலே ஆசை வந்ததா? நிலவிலே நிலவிலே செய்தி வந்ததா, உறவிலே உறவிலே ஆசை வந்ததா? மறைவிலே மறைவிலே ஆடலாகுமா, அருகிலே அருகிலே வந்து பேசம்மா. பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தா, காணாத கண்களை காண வந்தா, பேசாத மொழியெல்லாம் பேச வந்தார், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார். பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தார், காணாத கண்களை காண வந்தார், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தார், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார்.